ஸ்ரீ கணேசாய நமக. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம சில பதிவுகளாக வைசாக்க மகாத்மியம் பார்த்துன்னு வரோம். அதுல வைசாக்க மாத தர்மங்களாக என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். முதல்ல ஜலதானம்ன்ற தண்ணீர் தானம் செய்தால் என்ன பலன்? வெறும்ன தண்ணீர் தானம் சொல்லி அலட்சியம் செய்தான் ஹேமாங்கன்ற இக்ஷ்வாகு ராஜா. எல்லா தானங்களும் செய்திருந்தான். ஆனா தண்ணீர் தானம் செய்யாததுனால நீருக்கு ஏங்கும் சாதக பட்சியாக, கழுகாக, நாயாக, பல்லியாகவெல்லாம் பிறந்து பின் ஸ்ருததேவர்ன்ற சாது தன்னுடைய ஒரு நாள் வைசாக்க ஸ்நான பலனை அவனுக்கு தானம் செய்து அதனால அவனுக்கு திவ்ய சரீரம் கிடைத்தது. இறுதியில் மோட்சமும் பெற்றான். அடுத்து அன்னதானம் செய்யாததுனால பிசாசாக பிறந்து தன்னையே பீத்து தின்று கொண்டிருந்தான். பின் அவருடைய புத்திரனான ஸ்ருததேவர் இந்த வைசாக்க மாதத்துல அன்னதானம் செய்து அவரை கடை தேற்றினான்னு சொல்லி பார்த்தோம். இன்று வைசாக்க தர்மத்துல முக்கிய தர்மமாக சொல்லப்படுவது பாதுகைன்ற பாதரட்சை, காலணி, ஸ்லிப்பர்ஸ் தானம் செய்யக்கூடியதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதனால ஒருவருக்கு நிச்சயம் நரகம் கிடையாது. யம தூதர்களை பார்க்காம நேர் விஷ்ணுலோகம் சர்வ நிச்சயம். அவர் இந்த லோகத்திலும் சௌக்கியமாக இருப்பார். பூமியை ஆளும் ராஜாவாகும் பாக்கியமும் அதற்குரிய சர்வ ஐஸ்வர்யங்களும் அவருக்கு கிடைக்கும். எவ்வளவு ஜென்மம் எடுத்தாலும் சௌபாகியத்துடன் வாழ்வார். அவ்வளவு சிறப்பித்து சொல்லப்படக்கூடியது இந்த காலனின்ற பாதரட்சை தானம் கொடுப்பது. இறுதியில் அவர் விஷ்ணு லோகமும் பெறுவார். வைசாக்க மகாத்மியத்திலிருந்து இதை விவரிக்கக்கூடிய ஒரு கதையை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸ்ருத கீர்த்தி ஸ்ருத தேவர்ன்ற சாது கிட்ட சொல்றார், பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்ததாலதான் என்னால இதை உங்கள்கிட்ட கேட்க முடியறது, நீங்க எனக்கு இதை பத்தி விவரமா சொல்லணும்னு சொல்லி கேட்கிறார். பசித்தவனுக்கு தான்ப்பா ஆகாரம், ஞான தாகம் இருக்கிறவருக்கு தான்ப்பா இதெல்லாம் சொல்லணும், புண்ணியமும் அதுதான் அப்படின்னு சொல்லி ஸ்ருத தேவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு கதையை சொல்றேன் கேளு, இதை கேட்ட மாத்திரத்திலேயே பாபங்கள்லாம் விலகி போகும். இந்த கதை ஸ்ரவணத்தினாலேயே எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் ஸ்நானம் செய்த பலனும் கிடைக்குமப்பா, சொல்றேன் கேளு. வீணான கதைகள்லாம் கேட்டா பாபங்கள் தான் நமக்கு வந்து சேரும், மனோ விகாரங்களும் உண்டாகும். ஏன்னா அது ரஜோகுணம் தமோகுணம் கொண்டதாக இருக்கும். ஆனா புராண இதிகாசங்கள்ல உள்ள புண்ணிய கதைகளை கேட்டா எப்பவோ நடந்ததுதான், இதை ஏன் கேட்கணும் அப்படின்னா இது நமக்கு சித்த சுத்தியை கொடுக்கக்கூடியது, மனோ விகாரங்கள்லாம் அகற்றும், பகவத் ஸ்மிருதியை பகவத் சிந்தனையை கொடுக்கக்கூடியது, தர்மங்கள்ல ஒரு சுவையை ஏற்படுத்தும், தர்மம் செய்யணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்தை தூண்டும். அதனால இந்த திவ்ய புராண இதிகாச கதைகள்லாம் சிறந்ததப்பா. பம்பா நதிக்கரையில சங்கன்ற பெயர் கொண்ட ஒரு பிராமணர் இருந்தார். அவர் வேதம் கற்றறிந்தவர். குரு சிம்ம ராசியில பிரவேசிக்கிற போது மங்களகரமான கோதாவரி நதியில ஸ்நானம் பண்ண ரொம்ப விசேஷம் அப்படின்னுட்டு அவர் கோதாவரி நதிக்கு போய் ஸ்நானம் செய்தார். அங்கிருந்து புனித பீமா நதியை கடந்து அங்க ஒரு கண்டகாச்சல வனம்னு இருந்தது. அது பயங்கரமான முள்ளுக்காடு, வழி தெரியாம போய் மாட்டின்ட்டார். மனிதர்களும் இல்ல, தண்ணியும் இல்ல. பயங்கரமான இந்த வைசாக்க மாசம் கொளுத்தி எடுக்கக்கூடிய கத்திரி வெயில் வேற, தாங்க முடியாத மத்தியான நேரத்துல போயிட்டே இருக்கிற போது ஒரு மரம் தெரியுது. அப்பாடான்னு சொல்லி அங்க போய் விஸ்ராந்தியா அந்த மரத்தடியில போய் உட்கார்ந்துக்கிறார். அப்போ திடீர்னு ஒரு துஷ்ட குணம் கொண்ட ஒரு முரட்டுத்தனமான ஒரு வேட்டைக்காரன் வந்து கையில வில் அம்பெல்லாம் வச்சுட்டு அங்க வரான். அந்த வழிபோக்கர்கள்ல அவன் கொள்ளையடித்து வாழ்பவன், மிருகங்களை மட்டும் வேட்டையாட மாட்டான், மனிதர்களுடைய உடைமைகளையும் வேட்டையாடக்கூடியவன், எல்லா உயிர்களிடத்தும் கருணை இல்லாதவன், பார்க்கறதுக்கு காலன் யமன் போன்றவன். இவரோ சூரியனை போல பிரகாசமா தேஜஸ்வியா இருந்தார். அவரை பார்த்து கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம அவரை கட்டி போட்டு அவர் காதுல போட்டிருந்த குண்டலங்கள், அவருடைய பாதுகை செருப்பு, கொடை, அக்ஷமாலை, இன்னும் அவர் என்னவெல்லாம் வைத்துட்டு இருந்தாரோ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு சரி சரி போ அப்படின்னு சொல்லி அவரை அடிச்சு விரட்டி விட்டுறான் அந்த மூடன் துஷ்டனான வேட்டைக்காரன். அவர் எதுவுமே பேசல, பேசாம அங்கிருந்து எழுந்து போயிடுறார். வெயிலோ சுட்டரிக்கிறது, சுத்தினா எங்க பார்த்தாலும் கல்லு முள்ளு கூழாங்கல் நிறைஞ்சு கரட முரடான பாதை, கந்தலான துணி, தண்ணி கிடையாது. இப்படி இருக்கிற போது அந்த வெயில்னால கொதிக்கக்கூடிய மணல்ல கால்லாம் தாங்க முடியல, புழு போல துடிக்கிறார் அவர். அவரோட பாதங்கள்லாம் தாங்க முடியாத எரியறது. ஒரு இடத்துல போய் கொஞ்சம் எப்படி போயிட்டே இருக்கிறப்போ அங்க கொஞ்சம் புல்லு இருக்கு, அது மேல போய் அப்பாடான்னு சொல்லி அது மேல கொஞ்சம் காலை வச்சு எழப்பாரிக்கிறார். உள்ளுக்குள்ள பகவானை நினைச்சுட்டே தடுமாறி தடுமாறி இப்படி நடந்துட்டே போறத அந்த வேடன் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்குள்ளேயும் ஒரு இரக்கம் வருது. விஷ்ணு பதியில பூததயாம் விஸ்தாரய தாரய சம்சார சாகரதகன், அதானும் ஜீவதயை வேணும்ன்றத பகவத்பாதாலும் சொல்றத பார்த்தோம் நம்ம. அப்போ ஒரு பேரதிசயம் நடந்தது. ஈவிரக்கமே இல்லாத அந்த திருடன், தர்மம்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது, அப்படிப்பட்டவனுக்குள்ளேயும் ஒரு இரக்கம் வருது. அவர்டேந்து திருடினதுதான் இருந்தாலும் இப்போ அது அவன்கிட்ட இருந்ததுனால அது அவனோட பொருளாயிடுறது. அதே பொருளான்றது தெரியல. அவரோட கால் சூடு பொறுக்க முடியாத கஷ்டப்பட்டதை பார்த்தான். அவனுக்குள்ள அந்த இரக்கம், போச்சு போட்டும் போ அப்படின்னு சொல்லி அந்த கிழிஞ்ச செருப்பை அவற்றையே கொடுத்துடுறான். இந்த ஜீவ தயை இரக்கத்துக்கு தான் அவனுக்கு மகா பிரசாதம் கிடைக்க போறது. அதை பார்க்கலாம். ஜீவ தயை, அந்த இரக்கம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் இந்த சம்சார சாகரத்தையே தாண்ட முடியும். ஏன்னா எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியா பகவான் இருக்கார்ன்றத ஈவ இரக்கம் தான் ஒருத்தருக்கு ஸ்ரேயஸ கொடுக்கும். அந்த பிராமணர் அந்த காலனிய வாங்கிட்டு ரொம்ப பரம சந்தோஷத்தோட அவனை ஆசீர்வாதம் பண்றார். ஏன்பா வைசாக்கத்துல நீ பண்ண தானத்துக்கு உனக்கு அந்த ஹரியோட அந்த விஷ்ணுவோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். அந்த வார்த்தைகளை கேட்டோன்னே அந்த வேடனுக்கு ஆச்சரியம். அவர் திரும்பவும் அந்த பிராமணர்கிட்ட சொல்றா, உன்னோட பொருளை தான் நான் எடுத்துட்டேன், அதையே நான் உனக்கு திரும்ப கொடுத்தேன், அது எப்படி புண்ணியமாக முடியும், உன்னோட தான் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். மேலும் நீங்க வைசாகத்தை போற்றி பகவான் ஹரிக்கு சந்தோஷம், உனக்கு ஆசீர்வாதம் சொல்லி சொன்னேன். ஓ பிராமணா, இது என்ன வைசாக்கம்னா என்ன, ஹரி யார், தர்மம்னா என்ன, இதெல்லாம் பத்தி எனக்கு சொல்லணும் சொல்லி கேட்கிறான். அந்த வார்த்தையை கேட்டோன்னே அந்த சங்கனுக்கு ரொம்ப சந்தோஷம். மனசுக்குள்ள அவர் அந்த வைசாகத்தை போற்றி சொல்லிட்டு இப்போ அந்த முரட்டுத்தனமான அந்த வேட்டைக்காரனுக்கும் மனமாற்றத்தை உண்டு பண்ணியது இந்த வைசாக்க தர்மம் தான் இல்லையா? எனக்கு பாதுகா தானம் பண்ணினா வேடுவ தர்மம் படி ஒரு பொருளை வேட்டையாடினா அது அவனோடதான் ஆகிடுறது. அதனால அவனோட பொருளை தான் அவன் எனக்கு கொடுத்தான். அது கூட அவனுக்கு தெரியல. இந்த வெயில் காலத்துல அவன் கொடுத்த அந்த பாதுகை எப்பேற்பட்ட புண்ணிய கர்மான்றதுக்கு அவனுடைய மனசுலயும் ஒரு மனமாற்றம் உண்டாச்சு. மற்ற தர்மங்கள்லாம் ஜென்மாந்திரத்துல பலன் கொடுக்கக்கூடியது, உடனே கொடுக்கும்னு சொல்ல முடியாது, அது பழுக்கிறதுக்கு நாளாகும். ஆனா மாதவரை குறித்து செய்யக்கூடிய இந்த வைசாக்க தர்மங்கள்லாம் அடுத்த க்ஷணம் உடன் உடன் பலன் தரக்கூடியதான். இந்த துஷ்டனான இந்த வேடன் எனக்கு அந்த பாதரட்சையை கொடுத்தான், அதனால அவனுக்கு சத்வ புத்தி வந்தது. வாங்கிண்டவனுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது, கொடுத்தவருக்கு மன தூய்மை உண்டாருது. இதுதான் தர்மம். தர்மம்னு சொல்றது தர்ம சாஸ்திரம். இந்த மாதவ மாத தர்மங்கள்லாம் மகாவிஷ்ணுக்கு ரொம்ப பிரியம் தரக்கூடியது. இது போல மற்ற எந்த தர்மங்கள் தபஸ், மகா யக்ஞம், மகா தபஸ்னால கூட ஆகக்கூடியதில்ல, கிடைக்கக்கூடியதில்ல. இது பேர் நகினிந்தா நியாயம்னு சொல்லப்படுறது. இந்த வைசாக்க மாசம் பரீட்சா காலம்னு சொல்லப்படுறது. பகவானே வந்து பரீட்சை பண்ணி பாப்பாராம், ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து பார்ப்பாராம், அதனால சந்தோஷப்படுவாராம். இந்த மாதவ மாசத்துல செய்யக்கூடிய தர்மத்துக்கு ஈடு இணை வேற எதுவுமே கிடையாதுன்னு ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. மக்கள் கயா, கங்கா, பிரயாகை, புஷ்கரத்துக்கு போகணும்ன்றதுல குருக்ஷேத்திரம், கேதாரம், பிரபாசம், சமந்தகம், கோதாவரி, கிருஷ்ணா, ராமேஸ்வரம் இப்படி காவேரின்னு தனித்தனியா யாத்திரை போகணுன்றதே இல்லையா. இந்த வைசாக்க தர்மத்தோட மகத்துவத்தை போற்றக்கூடிய இந்த தெய்வீக கதையை அதுவே இந்த மகா தர்ம நதியா இருக்காமா. இந்த மகாத்மியத்தை செவிமடுத்து கேட்டாலே போரும், காது கொடுத்து கேட்டாலே இந்த அத்தனை தீர்த்தங்களும் இது இருக்கு. இந்த ஸ்ரவணமே ஸ்நானத்துக்கு சமானம்னு சொல்லப்படுறது. அந்த வேடன்ட்ட சொல்றார், ஹே வேடா, இந்த வைசாக்க மாதத்துல செய்யக்கூடிய அல்பமான ரொம்ப சாதாரண தானம், ரொம்ப கொஞ்சமா செய்யக்கூடிய தானம் கூட அதிக லாபம் கொடுக்கக்கூடியதுப்பா. அத மகா தானங்கள், மகா தர்மங்கள்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய யாகங்கள், கொடைகள் செலவு பண்ணி செஞ்ச கூட அடைய முடியாதுப்பா. பார்க்க சாமானியமானது, பலனோ மலை போல அதிகமானது. வைசாக்கம் புண்ணியத்தை வளர்க்கக்கூடிய மாசமப்பா. யாருக்கு எப்ப என்ன தேவைப்படுமோ, எனக்கு இப்போ தேவைப்பட்டது ஒரு காலனி, வெயில் கொடுமை நீங்கிறதுக்கு கொடுத்த இல்லையா, பூர்வ ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருக்க, அது பழுத்திருக்கு, அதனால உன்னுடைய ஹிருதயத்திலையும் தயைன்ற இரக்க குணம் வந்ததுப்பா. நீ பாதுகா தானம் பண்ண சர்வாந்தர்யாமியான மாதவன் மதுசூதனன் சந்தோஷப்படுவார், உனக்கு ஸ்ரேயஸ் உண்டு, நல்லது நடக்கும், சுபத்தையும் சோபத்தையும் கொடுக்க கூடியதுப்பான்னு சங்கன்றவர் அந்த வேடனை பார்த்து சொல்றார். முனிவர் இப்படி வைசாக்க தர்மத்தை சொல்லிட்டு இருக்கிற போதே ஒரு சிங்கம் ஒண்ணு புலிய கொல்றதுக்காக கோபத்தோட பாய்ந்தது. ஆனா என்ன நடந்தது, விதிவசத்தினால யானை ஒண்ணு நடுவுல குறுக்க வந்தது. அந்த யானைய சாப்பிடலான்னு சொல்லி போறது. இப்ப இது ரெண்டுத்துக்கும் சண்டை நடக்கிற போது ரெண்டும் களைத்து அந்த பூமியில வந்து விழருது. அது எங்கன்னா இந்த சங்கன் வந்து இந்த வைசாக்க மகாத்மியத்தை சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அந்த இடத்துல வந்து விழருது. அந்த வைசாக்க மகாத்மியத்தை அந்த யானையும் சிங்கமும் கேட்க மிருகங்களுடைய உடலை விட்டு அதுகளுக்கு ஜொலிக்கக்கூடிய திவ்ய சரீரம் கிடைக்கிறது. திவ்ய சரீரத்தோட அந்த முனிவரை போற்றி சொல்றது, அவர்கிட்ட இருந்து விடை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறது. அந்த சங்கர் சொல்ற, நீங்க யாரு, ஏன் நீங்க இந்த மிருக சரீரம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு கேட்க, நாங்க மதங்க முனிவருடைய புதல்வர்கள் தந்திலர் கோகிலர். நாங்க எங்க அப்பா வைசாக்க விரதத்தை அனுஷ்டானம் பண்ண சொன்னா, ஆனா நாங்க அதை செய்யல, அதை அலட்சியப்படுத்தினோம். அதனால நாங்க இப்படி மிருகங்களாக ஜென்மம் எடுத்தோம். ஆனா இப்போ நீங்க இந்த புராண சிரவணம் அவருக்கு சொன்ன இல்லையா, அதை நாங்க கேட்டதுனால எங்களுக்கு இந்த நல்ல கதி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ அப்பா கிட்டக்க போயிடுறா. அதை பார்த்தோன்னே இந்த வேடனுக்கு இன்னும் ஆச்சரியம் உண்டாருது, தர்மத்துல இன்னும் ஆசை ருச்சி உண்டாருது, சங்கன் பேர்ல இன்னும் பிரியம் இன்னும் அதிகமாகிறது. தன்னுடைய குரூரமான செயல்களை நினைச்சு வருத்தப்படுறான். கையில இருந்த வில்லையும் அம்பையும் முறிச்சு எறிஞ்சிட்டு நான் செஞ்சது தப்புன்னு சொல்லி வெட்கப்பட்டு தலை குனிந்து, என்னை மன்னிக்கணும், நீங்க உங்களுடைய சீடனா நீங்க என்னை ஏத்துக்கணும், தர்மோபதேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கிறான். இதனுடைய தொடர்கதையை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸ்வஸ்தி பிரஜாப்யః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மகிஷாக. கோபிராமணேப்யः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.